Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடி மாதம். எப்பயுமே நம்ம சொல்லும் பொழுது ஆடி மாதம் அம்மனின் மாதம் அப்படிம்போம். ஏன் அப்படின்னா சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுற்றி கொண்டு இருக்கின்றன. அந்த சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டில் அமர்ந்து இருப்பதனால் ஜோதிடத்தில் காலபுருஷனுக்கு நாலாம் இடம் தாய்ஸ்தானம் என்கின்ற இடத்தில் சூரியன் வந்து அமரும் பொழுது அது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காக உரிய மாதம். அதனால தான் ஆடி மாதம் அம்மனின் மாதம் என்று எல்லா ஆடி திருவிழாக்களும் அம்மனை பேஸ் பண்ணி இருக்கும். சூரியன் தெற்கை நோக்கி அவர் பயணிக்கும் பொழுது, தட்சிணாயனத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது தனது இடது பாகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுக்காக அவர் அங்கு இடம் கொடுத்து அவர் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடி மாதத்தில் ஆரம்பித்து நீங்கள் கிட்டத்தட்ட த மார்கழி மாதம் வரைக்கும் வெறும் தெய்வத்தினுடைய விழாக்களை நாம் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து கடகத்தில் அமர்ந்து இருக்கார். அவர் கூட வந்து பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனும் வந்து உக்காடுறாரு. ஏற்கனவே அங்கே சுக்கிரன் வந்து உக்காந்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பத் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தயவு செய்து கடக லக்னமாகவோ இல்லை கும்ப லக்னத்திலேயோ குழந்தை பிறக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மகரம், கும்பம், கடக லக்னம், இந்த மூணு லக்னத்தில் குழந்தைங்க பிறக்காம இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன் மூணும் இணைஞ்சு அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளானது வாழ்க்கையில் சுனாமி மாதிரி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடியதாக இருக்கும் கிரக நிலைப்பாடுகள். அதுலேயும் பெண் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அது கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுக்கிங்க, சரிங்களா? அது எல்லாருக்குமே அது பொருந்தும். அடுத்தது புதன் வக்ரமாகிறாரு, அஸ்தங்கமாகி அவர் வக்ரமாகிறார் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாட்கள், சரிங்களா? இந்த சூழ்நிலையில் பன்னிரெண்டு கிரக ராசியில் ஆறு ராசிகள் ஒரு சுபத்துவ அடைய போகுது. ஆறு ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னா அசுப பலனை அடைய போகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறுக்கு அதிர்ஷ்டம், ஆறுக்கு அசுபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பாதிப்புன்னு எடுத்துக்கலாம். அதை மூணு மூணு ராசிகளாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இதில் என்ன ஒரு பெரிய சிறப்புனா சனி வேற வக்கரம் ஆயிட்டாரு, அதையும் பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். குரு நிற்கிற நிலைப்பாட்டையும் சூரியன் என்கின்றது ஒரு மாத கிரகத்தில் முதன்மையான ஒரு கிரகம், அதனுடைய சூழ்நிலையை வைத்து நம்ம மூணு மூணு ராசிகளுக்காக நம்ம அங்கே ப நம்ம எடுக்கிறோம். அப்போ எதுகெல்லாம் பா முதல்ல அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்தது முத மூணு மூணு அதிர்ஷ்ட ராசிகள், அடுத்த மூணு பாதிக்கப்படக்கூடிய ராசிகளை பற்றி பார்க்கலாம் வாங்க.
ஆடி மாசத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராசியில் முதன்மையாக இருக்கக்கூடியது மேஷ ராசி. சனி மூன்றாம் பார்வையாக பதினொன்னுல இருந்து உங்க ராசியை பார்த்தாலும் கூட சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நாலாம் இடத்துல இருக்காரு. சனி பதினொன்னுல இருக்காரு, குரு பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்காரு. அப்ப இப்போ இந்த மூன்று கிரகங்கள் முதன்மையாக இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்கள் நிற்கக்கூடிய நிலைப்பாட்டில் மிக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது இந்த மேஷ ராசி. சரியா? அடுத்தது இந்த மேஷ ராசியில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, உங்கள் ராசி அதிபதி குருவோட போய் குரு மங்கள யோகத்தில் அமர்ந்திருக்காரு. அது ஒரு பெரிய சிறப்பு. சரிங்களா? சரி, இந்த சூழ்நிலையில் இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இல்லை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை தீர்த்துக்குங்க. சூரியன் சுகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா கோச்சாரத்தில் சில இடத்துல நிற்கும் பொழுது இந்தந்த பலனை கொடுக்கணுங்கிறது விதி கோச்சார கிரகத்துக்கு. அப்போ அவர் நல்ல பலனை நாலாம் இடத்துல குரு சூரியன் இருந்தார்னா நல்ல பலனை கொடுப்பார். அங்கேருந்து பத்தாம் இடம் உங்கள் தொழில்ஸ்தானத்தை பார்ப்பார். சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் பெறுவதனால் உங்களுக்கு நல்ல வருமானம், ஜீவனம் இவையெல்லாம் தருவதற்கு உரிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய அப்பாவோட நீங்கள் ஒரு நல்ல ஒரு இணக்கமான அந்த உறவு முறை இருக்கும். மேலதிகாரி கிட்ட நல்லதொரு பேர், செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு செவ்வாயோட உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால நிலம் வாங்குவதற்காக நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சனி பார்த்தா கொஞ்சம் மந்தப்படுத்துவார். ஆனால் தினமும் கொஞ்சோண்டு ஒரு புடி காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு காலபைரவரை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு காரியமும் சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். நில புலன்கள் வாங்குவதற்கு உரிய மாதமாக இருக்கும். ஆடி மாதம் அப்படின்லாம் ஒன்றும் இது கிடையாது. தயவு செஞ்சு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து வச்சுக்கலாம். ஆடி மாதத்துலேயும் வாஸ்து நாள் வருது. சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. பிள்ளைகளுக்கால் பெருமைகள் சேர்ப்பதற்கு உரியதாகவும் பிள்ளைகளால் சுகப்படுவதற்கு உரிய ஒரு மாதம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி நாளில் வந்து உக்காந்துருக்காரு. அவர் மூலியமாக பிள்ளைகள் மூலியமாக சுகங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, ஆனால் சூரியனை பார்க்கல. அதனால் ஒரு எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு ஒரு சின்ன தடையை கொடுக்குமே தவிர தடை இல்லாமல் விக்னம் இல்லாமல் நடைபெறுவதற்கு விநாயகப் பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இப்போ குருவுக்கு நீங்கள் மங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய ராசி அதிபதியான முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் ஏன்னா கொடுத்த பணம் திருப்பி வரும். கடன் எங்கேயாவது போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
சரிங்களா? கடன் அடைவதற்கு உரிய நேரமும் இதுதான், கடன் வாங்குவதற்கு உரிய மாதமும் இந்த மாதமாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொள்வது மிக சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். யாருக்கெல்லாம் மறைமுக வருமானம் வருவதற்காக இருக்கக்கூடிய தொழிலை கையில் வச்சுருக்கீங்களோ, அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், இல்லை வட்டிக்கு பணம் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கைமாத்தா டெய்லி காலையில் கொடுத்துட்டு சாயந்தரம் வாங்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், வேறு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக உங்களுக்கு நடைபெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருந்ததுன்னா தினமும் காலையில் நீங்கள் கிளம்பி அந்த மனசார அந்த அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு பல்லு விளக்க வேண்டாம், எதுவும் வேண்டாம், மனசார நீங்கள் தூய அன்போடு மனசார காலையில் கிளம்பி உட்காந்து உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருக்கும் பட்சத்தில் அதை வழிபாடு செய்துவிட்டு அன்று முழுவதும் நீங்கள் குளிச்சு கிழிச்சிட்டு நீங்கள் ஒரு அம்மனுக்கு, உங்களோட குலதெய்வம் அம்மனுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். அன்னைக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் செயல்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை வந்து சேரும். வெளிநாட்டு யோகத்தை பன்னெண்டில் இருக்க ராகு கொடுக்க போகிறாரு. ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராகு சூரியன் திரிகோண சந்திப்பில் இருக்கிறதுனால நல்லது ஒரு பலனை ஒரு பக்கம் குடும்பத்தை விட்டு பிரிக்கணும், இன்னொரு பக்கத்தை சுகத்தை கெடுக்கணும்னா உங்களை வெளியில் நாடு கடத்தணும். ஸோ அதை தான் அங்கே பண்ண போகுது. அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஆன்மீக சுற்றுலா பயணமோ அல்லது உங்கள் குலதெய்வ வழிபாட்டையே மேற்கொள்ளக்கூடியதாக ஆடி திருவிழாவுக்கு கலந்துக்கணுமா, இல்லை வீட்டில் நீங்கள் வந்து ஆடி ஆடிக்கு எல்லாருமே வீட்டில் கூழ் ஊற்றுறதோ இல்லை மற்ற விஷயங்கள் இவையெல்லாம் நடைபெறுவதற்கு உரிய அந்த நடைபெறுவதற்கு மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து அமைவதற்கு உரிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது நோய் நொடிகளில் இருந்து கொஞ்சம் விடுதலை இருக்கும். சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால அவர் பெரிய பாதிப்பை இங்கே கொடுக்க மாட்டார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறை பார்க்கும் பொழுது நோய் நொடிகள், கடன் அடைவது, எதிரிகள் தொல்லை குறைவது இவையெல்லாம் இருக்கும். ஏழாம் பார்வையாக அவரும் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான மாதமாக நிம்மதியாக ஒரு மருத்துவர் கிடைத்து அந்த மருந்து மூலியமாக உங்களுக்கு குணமடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே வேளையில் இந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல வருமானங்கள் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? அப்போ மிக அதிர்ஷ்ட ராசியாக இருக்கக்கூடியது இந்த ஆடி மாதத்தில் மேஷ ராசி மட்டும்தான். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு படிப்பாக ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு சம்மந்தப்படுறாரு. யாரோட? ராகுவோட. அதுவும் கடல் ராசியிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும். குருச்சந்திர யோ குருமங்கள யோகத்தில் இருக்கும் பொழுது இந்த சந்திரனும் குருச்சந்திர யோகமாக இந்த மாதம் பிறக்கும் பொழுது அந்த பார்வையில் இருக்கிறதுனால நல்ல சுகம், வண்டி வாகனம் இவற்றுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் தினம், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி விநாயகப் பெருமான் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். எப்படி சொல்லணும்னு நம்ம ஒவ்வொரு திருப்பமும் நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்கள் அதில் பார்த்துக்கங்க. சரிங்களா? பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டு முதல் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு இருபத்தஞ்சி விடிய காலம் வரைக்கும். அடுத்தது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடியற்காலை நாலு பதினஞ்சில் இருந்து பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி மூன்று வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருக்குது. அதில் கவனமாக நீங்கள் இருந்து செயல்பட வேண்டும். அடுத்த டாப் டூவில் இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. ஏன் அப்படின்னா இந்த கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமாகி ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் உங்கள் விரையாதிபதி என்கின்ற சூரியன் லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்து உக்காந்து இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ராகு ஏழுல அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியவராக உங்கள் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்கள் ராசியிலே வந்து உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் சிறப்பு அப்படின்னா இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் பதினொன்றாம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். வருமானத்துக்கு உரியவர். அதனால் உங்களுக்கு செல்வாக்கு, சொல்வாக்கு, அங்கீகாரம் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். இந்த ஆடி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். சரிங்களா? சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆறு இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாகி அவர் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, விரயத்தை பார்க்குறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. மூணு ஏழு பத்தாம் பார்வையாக அவர் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது மூணு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா வக்கரத்தில் பார்க்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையில்லாத விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை சுப விரயமாக சூரிய பகவான் மாற்றி கொடுத்துருவாரு. மூன்றாம் இடத்துல உங்களுக்கு எட்டுக்கு எட்டாம் இடம் ஆயுளுக்கு ஆயுள் ஸ்தானாது உங்களுடைய முயற்சி இதெல்லாம் இது நாள் வரைக்கும் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் நீங்கள் அப்படியே ஜெட்டு வேகத்தில் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. ஸோ செயலும் படுவீங்க, வெற்றியும் வரும். அப்போ இந்த வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தில் இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதியில் குருச்சந்திர யோகமும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடம் சொன்ன இல்லையா, முயற்சி ஜெட்டு வேகத்தில் இருக்கும். அதனால் பாக்கியங்கள் கிடைக்கும். அந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்து உக்காந்தாருன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அவர் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கார். அப்போ பாருங்க, இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக ஆறில் சனி நிற்கிறது சிறப்பு, ஒம்போதில் குரு நிற்கிறது சிறப்பு, பதினொன்றில் சூரியன் நிற்கிறது சிறப்பு.
கோச்சாரத்தில். அப்போ இவ்வளோ ஒரு சிறப்பு. அது என்ன தசாபுத்திகளாக இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ கிரகநிலைகள் உங்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு உட்காந்து, அந்த ராகு சூரியனோட திரிகோணம் ஏழு பதினொன்று சம்பந்தப்படும் பொழுது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவர்கள் மூலியமாகவோ இல்லை நண்பர்கள் மூலியம் உறவினர் மூலியமாக நல்லது ஒரு லாபம் பெறுவதற்கு, இல்லை வெளிநாட்டு யோகங்கள் மூலியமாக உங்களுக்கு அது வெளிநாட்டில் யாராவது நண்பர்களோ உறவுகளோ இருக்கோ அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது ஒரு லாபம் இல்லை நல்லது ஒரு செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குடும்பத்தில் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமாக போட்டு நீங்கள் எல்லாத்தையுமே ஆரம்பித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதையும் கவனத்தில் வச்சுக்கிங்க. அதே வேளையில் ஒன்றே ஒன்று நீங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும். சூரியன் விரையாதிபதி பதினொன்றில் போய் உட்கார்ந்து லாபத்தை கொடுத்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகளில் நியாயம், தர்மம், நேர்மை, ஏன்னா இது சூரியனுடைய குணம், அதன் வழியாக நீங்கள் சொன்னீங்கன்னா வெற்றி அடைய முடியும். எங்கேயாவது நீங்கள் குறுக்கு பாதையில் நீங்கள் ஒரு ட்ராக்ல போகாதீங்க, போனீங்கன்னா தோத்துருவீங்க. அது மட்டும் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதுமே. சரிங்களா? பிள்ளைகளால் பெருமை உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஆறில் போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வேளையில் அந்த ஆறாம் அதிபதி பார்க்கக்கூடிய இடங்களும் உங்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்காக இருக்குது. அப்போ அது சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல வருமானங்கள் இருக்கும். பம்பு வழக்கு இவற்றிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கு உரியதாக இருக்கும். கொடுத்த பணம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு பகவான் ஒன்பதுல உட்காந்து உங்கள் ராசியவே பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையா மூன்றாம் பார்வையை குரு சனி ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால முயற்சி வெற்றி அடையும். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சி, அதை ஸ்கூலில் சேர்க்கணுமா, இல்லை பிள்ளைகளுக்கு நல்லது ஒரு ஸ்கூலில் காலேஜில் சேர்க்கணுமா, இல்லை வெளிநாட்டில் போய் அந்த பிள்ளைகள் படிக்கணும், இவற்றுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம். பிள்ளைகளால் பெருமை. பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை, அது பணமாக இருக்கலாம், இல்லை சேமிப்பாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு நல்லது ஒரு விஷயத்தை செய்து பார்ப்பதற்கு உரிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? அவ்வளோ ஒரு சிறப்பு. தொழிலில் வேலையில் உங்களுக்கு நல்லது ஒரு பேர் புகழ் இவையெல்லாம் பதினொன்றில் இருக்கக்கூடிய சூரியனால் வந்து சேரப்போகிறது. சுய புத்தி வந்து நல்லா செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்க இந்த காலகட்டம். ஒன்றே ஒன்றில் மட்டும் கவனமாக நான் சொன்ன மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அம்மனாக இருந்து அதை வழிபாடு செய்யுங்க. அதே வேளையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மனையும் நீங்கள் போய் சென்று வழிபாடு செய்தீர்கள் என்றால், நாக தலையோடு இருக்கக்கூடிய அம்மன், அது கருமாரியாக இருக்கலாம், ரேணுகா பரமேஸ்வரியாக இருக்கலாம், இல்லை அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், பாம்பு நாகம்மாவாக இருக்கலாம், நாகாத்தம்மனாக இருக்கலாம். ஏன்னா பாம்பின் ஒரு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சூரியன் திரிகோணத்தில் சந்திக்கிறதுனால நீங்கள் அந்த அம்மனுடைய அம் பாம்பை தலையில் வைத்திருக்கக்கூடிய அந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக மேல்மலையனூருக்கு முடிந்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். அது நல்லது ஒரு பலன் கை மேலே கிடைக்கும். சென்று வாருங்கள். சரிங்களா?
அப்படி நீங்கள் அந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேருங்க. சரிங்களா? கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒம்போதிலிருந்து இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் எப்பயும் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்க மாதிரி விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு நிறைய காலையில் பல்ல தேய்ச்சி தண்ணியை குடிங்க, நல்ல பலன் கட்டும். அடுத்த டாப்பு த்ரீல இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில் இருக்குது. என்ன நீங்கள் சொல்லலாம், என்னம்மா நாங்கள் விரைய சனியில் இருந்துக்கிட்டு இருக்கோம், ஏற்கனவே ஜென்ம சனியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எப்படிம்மா டாப் த்ரீயில் போகணும்னு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்கள் ராசி அதிபதி வக்கரம் ஆனாலும் கூட அஞ்சில் நிற்கிற குரு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பாருங்க. அதான் சூப்பர். அஞ்சில் குரு நின்னா யோகம். ஏன்னா கிரகங்கள் எங்கெங்கே நிற்குது, ஏழில் சூரியன் நின்னா யோகம். உங்கள் ராசியவே பார்ப்பாரு. இதை விட என்ன வேணும்? பிரகாசமாக, அது உங்களுக்கு பகையாகவே இருக்கட்டும், பிரகாசமாக உங்கள் ராசியை அது பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவங்க கை ஓங்கி அவர்களால் லாபம் கிடைக்கும். அவர்கள் சொல்படி கேட்டு நடந்தீங்க அப்படின்னா கை மேல் பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்க, ஒரு சேஞ்சுக்கு நான் சொல்கிறேன்னுட்டு. சரிங்களா? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்குள் கேது பகவான், மூணில் நிற்கக்கூடிய ராகு நல்ல பலனை, முயற்சி வெற்றி அடையும். முயற்சி அடுத்தது அடுத்தது எடுத்து போட்டுக்கிட்டு நல்ல ஸ்பீடில் போயிட்டே இருப்பீங்க. அதனால் நல்ல பலன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சனி ரெண்டுக்குள் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூட மகர ராசிக்கு இந்த ஏழு ஐந்து இடங்களில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் இருக்கிறது மிக நல்ல பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துல சுய புத்தி என்கின்ற இடத்தில் குரு அமர்ந்து அவரோட உங்க நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி செவ்வாய் போய் இணைந்து அப்ப குரு மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியதா உங்க பிள்ளைகளுக்கு ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு, சிறப்பு இவையெல்லாம் செய்து பார்க்கக்கூடியதாக, இல்லை அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடியதாக, இல்லை அந்த பிள்ளைகளுக்கு மங்களகரமான ஒரு நகையவோ இல்லை ஒரு பணமோ நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆடி மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து பிள்ளைங்களுக்கு சேவிங் கண்டிப்பாக சேர்ப்பீங்க. சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுதே குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் உங்களுக்கு அஞ்சுக்கும் பதினொன்றுக்கும் சம்மந்தப்படுது. உங்கள் சுயபுத்தி நல்லா நல்ல வேலை செய்யும். அதனால் கடனை அடைப்பீங்க. கடன் எவ்வளவு இருந்தாலும் அதை அடைப்பதற்கு உரிய ஒரு காலகட்டமாக பணம் உங்கள் கையில் வந்து சேரும். ஏதோ நீங்கள் கொடுத்த பணமோ இல்லை மறைமுக வருமானமோ எல்ஐசி பணமோ ஏதோ ஒரு பணம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தாலோ போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருந்தாலோ இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் அது முடியுது அப்படின்ட்டு அந்த பணத்தில் கொஞ்சம் எடுத்து நீங்கள் கடனை அடைச்சிட்டு இல்லை பிள்ளைங்களுக்கு இப்போ கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சத்தை எடுத்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இவையெல்லாம் உருவாவதற்கான வாய்ப்பை இங்கே கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்குது.
குரு பகவான் அஞ்சில் உட்காந்து ஜென்ம குரு உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருந்தாலும் செவ்வாய் போய் உங்கள் லாபாதிபதி சேரும் பொழுது, உங்கள் சுகஸ்தானாதிபதி சேரும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அந்த ஐந்தாம் இடம் நல்ல புனிதத்துவம் அடையுது. குரு மங்கள யோகம், குருச்சந்திர யோகம். அப்போ அந்த யோகத்துக்கு உரிய இடமாக இந்த ஐந்தாம் இடம் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு லாபம் வரும். பேர் புகழ் எல்லாம் உங்கள் பிள்ளைகளால் வந்து சேர்வதற்கு உரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அஞ்சாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது குரு ஸ்தானத்தில், மகான்கள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், சித்தர்கள் யாரோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடும். கொஞ்சம் கவனிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகளை கொடுத்தாலும் கூட சுபமான நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் இங்கே அதிகம். ஏன்னா வக்கரம் பெற்றவர் அங்கே உட்கார்ந்துருக்காரு. அவர் பார்வை நாலாம் இடத்துக்கு, எட்டாம் இடத்துக்கு, பதினொன்றாம் இடத்திற்கு சென்றாலும் கூட மறைமுக வருமானத்துக்கு தடையை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் உங்களுடைய ராசி அதிபதி, அதனால் நல்ல பலனை கொடுக்கும். இங்கே உங்களுடைய ராசியிலே சந்திரன் அமர்ந்து சூரிய பகவான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொண்டீர்கள் என்றால் ஆடி மாதனே அம்மனின் மாதம், அம்மனிக்கு உரிய அந்த பௌர்ணமி மாதத்தில் நீங்கள் அந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ சென்று நீங்கள் அந்த அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது மனக்கலக்கம், உங்களுக்கு மன விரக்தி இவற்றிலெல்லாம் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழிலை விருத்தி செய்யணுமா? தாராளமாக இது ஆடி மாதம் அப்படிலாம் அடித்தளம் போடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் ஆடி மாதம் அப்படின்லாம் இதே கிடையாது. சரிங்களா? அப்போ வந்து ஏன் ஆடி மாதத்தை மற்ற பொருள்கள் எல்லாம் அப்படின்னா வயலில் போய் விதையை விதைக்கணுங்கிறதுக்காக ஆடி மாதத்தை தள்ளி வச்சாங்க. அதனால் நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் குரு செவ்வாயும் இணைஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் சென்று கொண்டு இருந்தால், செவ்வாய் சுக்கிரன் இதோடைய தசாபுத்திகள் அந்தர சூட்சமம் போயிட்டு இருந்ததுன்னா ஒரு நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை உங்களுக்கு தோன்றும். அதன் மூலியமாக நல்ல லாபங்கள் வருவதற்காக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வெளிநாட்டு யோகத்தை உங்களுக்கு ராகு பகவான் அமர்ந்து ஏழில் இருக்கக்கூடிய சூரியனோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த யோகத்தை கொடுப்பதற்கு அவர் ரெடியாக இருக்கார். சூரியன் ராகுவும் பகையாக இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு அது நட்பு ராகு. சரிங்களா? சூரியன் உங்கள் ராசிக்கு பகையாக இருந்தாலும் இந்த நட்பு பகை அவர்கள் நிற்கக்கூடிய இடங்கள் நல்ல இடங்களாக இருக்கிறதுனால, கடல் கடந்து ரெண்டுமே நீர் ராசியில் இருக்கிறதுனால கடல் கடந்து செல்லக்கூடிய இல்லை கடல் கடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு திருப்பமாக திருப்பி விடக்கூடியதாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பலனை பெறக்கூடிய டாப் த்ரீல இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினம் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் மூணு இருபத்தி ஒன்றுக்கு ஆரம்பிச்சு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடியற்காலை மூணு பதினைந்து வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அப்போ கவனமாக இருங்கள். சந்திரனே உங்கள் ராசியில் அமர்ந்து இருக்கிறதுனால கவனமாக அன்றைக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்துட்டு அன்றைக்கி பல்லு விளக்கிட்டு ஃபுல்லாக நல்லா தண்ணியை நிறைய குடிக்கிற தண்ணியை நல்லா குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் எதுவும் சாப்பிடாம இருந்துட்டு அப்புறம் நீங்கள் எல்லா தின வேலைகளை அன்று செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம டாப் அடுத்த டாப் த்ரீயில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட ராசிகள் இந்த ஆடி மாதத்தில் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.